ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷத்தில் உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறி வரணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ண ஒரு நிமிஷத்துலேயே உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறிடுங்க. நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும். வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணவே வேணாம். இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பொருளை வச்சு மட்டுமே இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதில் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சொல்லியிருக்கிறேன், அது என்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஒரே ஒரு பொருளை வச்சு தான் அந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது என்னன்னா, இந்த கற்றாழையை வச்சு தான் அந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். வேறு எந்த பொருளும் நமக்கு தேவையில்லை. இது ஒன்று மட்டும் போதுங்க நம்ம முடியை நல்லா கருகருன்னு வச்சுக்கிறதுக்கு. இப்போ இந்த ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு மடல் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மடலை வந்து நம்ம சைடில் உள்ள முள்ளால் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடிப்பகுதியும் வெட்டிட்டு நம்ம வந்து இதில் வந்து உள்ளே இருக்க ஜெல்லு தான் நமக்கு தேவை. அதனால் சைடில் முள்ளை வெட்டிட்டு நடுப்புற இருக்க ஜெல்லை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஜெல்லை வச்சு தான் நம்ம ஹேர் டையை ரெடி பண்ண போகிறோம் இன்னைக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சுன்ட்டு. நல்ல நைஃப் இருந்தால் போதுங்க, சூப்பராக நமக்கு கற்றாழையிலேருந்து ஜெல் எடுத்துடலாம். பாருங்க, ரெண்டாக பிரிச்சாச்சு. இப்போ இதில் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க, ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஈஸியாக வருது பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த தோல் வராமல் ஈஸியாக வந்துருச்சு. எல்லாமே எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இதில் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இதையும் நம்ம இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுதுல, அதனால இதை ஒன்று தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதனால இதில் இருக்க ஜெல்லை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கற்றாழை எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் எடுத்துக்கணுன்றதுலாம் கிடையாது. நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி வச்சு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், அதிகமாகவே கூட நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஒரு ஷார்ப்பான நைஃப் இருந்தால் போதும், நமக்கு சூப்பராக வந்துடும். நீங்கள் எடுக்கும்போது இந்த அதோட தோல் இல்லாமல் எடுக்க பார்த்துக்கோங்க.
நீங்கள் கேட்பீங்க, அக்கா வந்து எங்களுக்கு வந்து இந்த மடல் கிடைக்கலன்னா நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் தாராளமாக கடையில் விற்கிற ஆலோவேராவை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இந்த ஹேர் டைக்கு. மேக்ஸிமம் இப்படி கிடச்சதுன்னா நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கடையில் விற்கிற ஆலோவேராவை நீங்கள் வாங்கி வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்போ நாட்டு மருந்து கடைகள்லாம் இந்த ஆலோவேரா கூட விற்கிறாங்க. ஒரு சில இடங்களில் நமக்கு வந்து கிடைக்காது ஆலோவேரா. அந்த மாதிரி இடங்களில் இருக்கிற நாட்டு மருந்து கடைகளில் கூட இந்த மாதிரி மடலாகவே விற்கிறாங்க. தாராளமாக வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு ஜெல் வந்து கிடச்சிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் ஜெல்லு. இதை தேவைப்பட்டால் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து வா ஆல்ரெடி முதவே வாஷ் பண்ணதுனால இதை வாஷ் பண்ணாமல் நான் இப்படியே பயன்படுத்திக்க போகிறேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க இதில். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்செடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். ஆனாலும் இதில் வந்து ஒன்று ரெண்டு பீஸ் இருக்க தான் செய்யுது. அதனால் நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி கையில் வந்து நல்லா மசிச்சு விட்டோம்னா அதனுடைய ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கிரும். எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா எல்லாமே வடிஞ்சு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கற்றாழை ஜெல் வந்து கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு திக்காக எடுத்துக்கணும் கற்றாழை ஜெல். ரொம்பவும் தண்ணி ஆட் பண்ணிட வேண்டாம். நமக்கு ஜெல் வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஜெல் வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஜெல்லை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் உள்ளே ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுலாம். இந்த ஜெல்லை வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சு நல்லா சுண்டை வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்கு பாருங்க. நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் அயன் கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த அயன் கடாயில் இருக்க அயன் கண்டென்ட் நல்லா இறங்கி நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு நல்ல ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும். இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறதுல எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம வைக்கிறது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன்.
பாருங்க, கொதிக்க கொதிக்க கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருது. இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நம்ம ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துக்கலாம், வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அது என்னன்னா இந்த பொடியை தான் சேர்க்க போகிறோம். இது என்னன்னா கருஞ்சீரக பொடி தான். இந்த பொடி வந்து நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி ஆலோவேராவும் நல்லது, ரொம்ப நம்ம முடியை நல்லா கருமையாக்கி கொடுக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரக பொடியை மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு நீங்கள் நல்லா பொடி பண்ணிவிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மெத்தடில் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருது. வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, அவ்வளோதாங்க. ரெண்டே ரெண்டு பொருள்களை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். அதாவது உங்களுடைய முடியை வந்து நல்லாவும் வளர வைக்கும், இளநரைகள் இருந்தாலும் அதையும் சரி பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டைங்க இது. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு. இன்னும் கூட நமக்கு திக்காக வரட்டும், நம்மளுக்கு நல்லா ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வரும்போது நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கையில் அப்படி பிடிக்குதுங்க. ஆனால் இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் நம்ம கையில் எந்த அளவுக்கு ஒட்டுதோ அதை விட டபுள் மடங்கு நம்ம ஹேரில் நல்லாவே பிடிச்சிக்கும். வெள்ளை முடியெல்லாம் நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா திக்காக சுண்டி வந்துருச்சு. அது இல்லாமல் நம்ம இதை உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் விட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த ஹேர் டையை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். உடனே அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் ஓவர் நைட் வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் டை செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள், உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கரண்டியோட கலரே பாருங்கள், ரெட் கலர் கரண்டி ஸ்பேச்சுலா. ஆனால் கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இது கொஞ்ச நேரம் அப்படியே விடுவோம், ஆறட்டும். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு நமக்கு. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஓவர் நைட்டுக்கு அப்புறமே நம்ம எடுத்து பார்க்கலாம். அப்படியே இருக்கட்டும், ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அடுத்த நாள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹேர் டை ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இங்கே பாருங்கள், மை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள்.
எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள்.
நீங்கள் நிறையெல்லாம் எடுத்து உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணால் போதும். கொஞ்சமாக தண்ணியில் கலந்து உங்கள் ஹேரில் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்ற அவசியமே இல்லை. இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு அழகாக தலையை நம்ம சீவிட்டு வெளியில் போய்க்கலாம். அதே மாதிரி இந்த ஹேர் டையை ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போக்கு எடுத்து நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். இதை வந்து ஹேர் டை மட்டும் இல்லை, ஹேர் பேக்காகவும் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். நல்லா ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். சாஃப்டாகவும் சில்கியாகவும் உங்கள் ஹேரை வச்சுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.